ஹாய் மக்களே, இன்றைக்கி பிக் பாஸ் 18 எபிசோட் வந்து 49 பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சல்மான் கான் வராங்க. சல்மான் கான் வந்து இந்த புதுசாக வந்தாங்கல்ல வைல்ட் கார்டு என்ட்ரி, யாமினி கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஓட்டப்பந்தயத்திலலாம் நல்லா ஓடுவீங்க போலன்னு கேட்டதுக்கு அவங்க சிரிக்கிறாங்க. ஏன்னா அந்த ரஜித்தும் யாமினியும் ஓடி இருக்கும் போது வந்து யாமினி வந்து கீழே விழுந்திருப்பாங்க. அப்போ அதை பற்றி கேட்குறாங்க. நான் சல்மான் கான் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஸ்லோ மோஷன்லாம் பண்ணி பார்த்தேன் உங்களுடைய வீடியோவை, நீங்கள் ரன்னிங் போனதுன்னு சொல்லும் போது அப்போ வந்து கஷிஷ் சொல்கிறாங்க, சார் ரஜித் வந்து வேணுமினே தான் அவங்கள வந்து தள்ளி விட்டார், இடிச்சிட்டாருன்ட்டு கஷிஷ் சொல்லுவாங்க. அதுக்கு ரஜித் சொல்வார், நோ பாய் நோ, நான் வேணுமுனே பண்ணலை, நீங்கள் வேணால் பாருங்கன்ட்டு ரஜித் சொல்வார். அதுக்கப்புறம் வந்து சல்மான் கான் வந்து கேட்பார், யாமினி அதித்தி அண்ட் எடின் கிட்ட கேட்பார், இந்த வீட்டில் வந்து யார் அழகாக இருக்காங்க, ஒரு ஸ்மார்ட்டாக இருக்காங்கன்னு கேட்கும்போது அதித்தி சொல்கிறாங்க, விவியன் தான் அழகாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எடினும் விவியன் தான் அழகாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. யாமினி யாரை சொல்கிறாங்கன்னா அவினாஷை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கேம் போல் வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த யாமினி தான் வராங்க. யாமினி வந்து அவங்க அந்த போர்டு போல் இருக்குது, அதை வந்து சுற்றி விட்டோன்னே அதில் என்ன வருதோ அதை வந்து அவங்க பண்ணணும். அப்போ வந்து யாமினிக்கு வந்து இம்ப்ரெஷன் வந்துருந்துச்சு. அவங்க வந்து அவினாஷை தான் கூப்பிட்றாங்க. அவினாஷை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற போல் பேசணும். அவங்க வந்து ஒரு ரோஸ் கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க. அவங்க பண்ண இம்ப்ரெஸ் வந்து அவினாஷுக்கு பிடிச்சிருந்துச்சி போல். லாஸ்ட்டாக வந்து அவினாஷ் வந்து அவங்க ஹேண்டில் வந்து கிஸ்ஸும் கொடுக்குறாரு. அதை பார்த்தோன்னே எல்லாரும் வா ஆன்னு கத்துறாங்க. முக்கியமாக ஈஷா வந்து அதை வந்து வாயை பொளந்துன்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதித்தி வராங்க. அவங்க சுற்றி விடும்போது அவங்களுக்கு என்ன வந்துருந்துச்சுன்னா டான்ஸ் வந்து ஆடணும்னு வந்துருந்துச்சு. அவங்க வந்து யாரை செலக்ட் பண்ணுறாங்கன்னா கரணை தான் செலக்ட் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடுறாங்க. இவங்க கொஞ்சம் ஓவராகவே டான்ஸ் ஆடுறாங்கங்க. அதுக்கப்புறம் வந்து கரணும் அவங்களுக்கு ஈக்குவலாக ஆடினிருந்தார். அவங்க வந்து ஒரு மாதிரி தொட்டு தொட்டு ஆடினாங்களா, கரண் வந்து ஒரு ஷாக் ஆகி ஒரு ஓரமாக நின்ட்டாரு. நின்றுட்டு அவர் மட்டும் நின்று இருந்தாங்க. ஆனால் அதித்தி வந்து அவரை வந்து தொட்டு தொட்டு ஆடினிருந்தாங்க. ஸ்ருதிகா வந்து ஷாக் ஆகிட்டாங்க. அவங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க ஸ்ருதிகா அவங்க டான்ஸ் ஆனதை. அதுக்கப்புறம் அந்த டான்ஸ் எல்லாம் முடிஞ்சிட்டோடனே ஸ்ருதிகா சொல்கிறாங்க, சார் கரண் நல்லா என்ஜாய் பண்ணா, அதுலேயும் தொட்டு தொட்டு ஆடும் போது ரொம்ப என்ஜாய் பண்ணா கரண்ட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எடின் வராங்க. எடினுக்கு வந்து என்ன வந்துருந்துச்சுன்னா, இந்த வீட்டில் வந்து அவங்க மூஞ்சே பார்க்க எனக்கு பிடிக்கல, அவங்க கிட்ட பேச பிடிக்கலன்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க என்னத்துக்கு அவங்க யாரை சொல்கிறாங்கன்னா கரணை சொல்கிறாங்க. என்ன ரீசன்னா அவங்க வந்து பகாஜியை வந்து சொல்லியிருப்பாங்கல்ல அந்த ரவி பையா எபிசோடில், அது அவங்க அவர் சொல்லுவார், இது போல் உங்கள் பர்சனல்லாம் பற்றியெல்லாம் எடுத்துடுவா, அதுக்கு தான் அவங்க சொல்லுவாங்க வெளியே நடந்த கதையெல்லாம் உள்ளே பேசுகிறாரு. அதுவும் இல்லாமல் அந்த டீ கதையெல்லாம் பேசுகிறாங்க, டீ போட்டு கொடுத்து ஓட்டு வாங்கிடுவேன்னு. அதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க, டீ போட்டு கொடுத்தவங்க தான் மினிஸ்டராக இருந்திருக்காங்க தெரியலன்ட்டு அவங்க யாரையும் மென்ஷன் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரே டாஸ்க்கு கொடுக்குறாங்க. அதாவது ஸ்ப்ரே பண்ணணும். அந்த வைல்ட் கார்டு வந்துருந்தாங்கல்ல, அவங்க 3 பேரை வந்து செலக்ட் பண்ணி இந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து லேடிஸ், அதாவது அவங்கள பற்றி சொல்லி ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ வந்து கஷிஷ் வராங்க. கஷிஷ் வந்து யாமினியை சூஸ் பண்ணுறாங்க. சூஸ் பண்ணி அவங்க என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, சம்மந்தமே இல்லாத விஷயத்தில் வந்து தானாகவே வந்து மூக்க நுழைக்கிற போல இருக்குது, எல்லா விஷயத்துலையும் நான் பேசணுன்றதுனாலே வந்து சம்மந்தமே இல்லாமல் வந்து பேசின்னு இருக்காங்க, அது கொஞ்சம் பார்க்க இரிட்டேட்டிங்காக இருக்குன்ட்டு கஷிஷ் சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் யார் வராங்கன்னா ஸ்ருதிகா வராங்க. ஸ்ருதிகா யாரை வந்து சூஸ் பண்ணுறாங்கன்னா எடினை சொல்கிறாங்க. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எடின் பார்க்கவும் அழகாக இருக்காங்க, பப்ளியாக இருக்காங்க, எங்கள் வீட்டுக்காரர் அர்ஜுன் பார்த்தாருன்னா கண்டிப்பாக எனக்காக தான் ஒரு பிக் பாஸ் பார்க்க ஆரம்பித்தார். ஆனால் இப்போ வந்து இவங்களுக்காக பிக் பாஸ் பார்க்க ஆரம்பிப்பார். இவங்களுடைய இன்ஸ்டாகிராம்லாம் போய் இவங்களுடைய போஸ்டெல்லாம் பார்த்துன்னு இருப்பார். அது இப்போ எனக்கு நினச்சா கொஞ்சம் பொறாமையாக இருக்குது, கண்டிப்பாக அவர் போய் பார்ப்பாருன்னு எனக்கு தோணுதுன்ட்டு ஸ்ருதிகா ஃபன்னியாக சொல்லி அவங்களுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஈஷா வராங்க. ஈஷா வந்து யாரை சூஸ் பண்ணுறாங்கன்னா அதித்தியை சூஸ் பண்ணுறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் சைலண்டாக தான் இருக்காங்க, யாருக்கிட்டையுமே அதிகமாக வந்து பேச மாட்டேங்கிறாங்கன்ட்டு ஈஷா வந்து அந்த காரணம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சும் சொல்கிறாங்க. சும் வந்து யாரை சொல்கிறாங்கன்னா யாமினியை தான் சொல்கிறாங்க. தேவையில்லாத இடத்துல வந்து தானாகவே பேசுகிறாங்கன்னு சொன்னாங்க. அதே போல் சாரா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை பைத்தியம்னு சொன்னாங்க, அதனால் நான் வந்து இவங்களை சூஸ் பண்ணேன்ட்டு சாரா சொல்கிறாங்க. ஷில்பா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த யாமினி வந்து சொல்லியிருப்பாங்க, அந்த எடின் வந்து சொல்லியிருப்பாங்க போல், ஷில்பா நீங்கள் நடித்த படம்லாம் நான் ஒன்று விடாமல் பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் உங்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து அந்த யாமினி இருக்காங்கல்ல, அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவங்க நடித்த படம் எதனா ஒன்று சொல்லு, பேர் சொல்லுன்னு சொன்னதுக்கு அவங்க சொல்லலை போல். அதுக்கப்புறம் ஷில்பா கிட்ட தனியாக சொல்கிறாங்களாம், அவள் பொய் தான் சொல்கிறா, என்னது நீங்களாம் அதெல்லாம் நம்பாதீங்க, அவ உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக சொல்கிறான்னு சொன்னாங்களாம். அதனால் ஷில்பா என்ன சொல்கிறாங்கன்னா, அது அவங்க முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, ஏன் என்ன கூட தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லைல்லன்னு சொல்கிறாங்க. சல்மான் கான் வந்து யாமினியை வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறாரு. எதுக்குன்னா இத்தனை பேர் வந்து மூஞ்சில் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க, அப்போ வந்து உன்னை நோட் பண்ணிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம், நோட் பண்ணதுனால தானே இத்தனை பேர் வந்து உன் பேரை சொல்கிறாங்கன்னு சொல்லவே யாமினியும் இல்லை thank you sir thank you சார்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க்கு கொடுப்பாங்க. என்ன டாஸ்க்குன்னா சால்ட்டு டாஸ்க்கு. அப்போ வந்து அந்த டாஸ்க்கு என்ன மீன் பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து யாருன்னா இந்த வீட்டில் வந்து உங்களை பார்த்து ஜெலஸ் ஆகுறாங்க, அவங்க பேரை சொல்லி நீங்கள் நாமினேட் பண்ணணும்னு சொல்லவே விவியன் வராரு. விவியன் வந்து திக்விஜய் பேரை சொல்கிறாரு. அதாவது என்ன ரீசன் சொல்கிறாருன்னா, நான் வந்து நல்லா இருக்கேன், எல்லாருக்கும் என்னைய பிடிக்குதுன்றதுனால ஜெலஸாக இருக்குது திக்விஜய்க்கு, அதுவும் ஒரு வகையில் வந்து அவர் வந்து பயமுறுத்துது போல், அதனால என்னையே எப்போ பார்த்தாலும் டார்கெட் பண்ணுற போல இருக்குன்ட்டு விவியன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஈஷா வராங்க. ஈஷா வந்து யாரை சொல்கிறாங்கன்னா கரண் சொல்கிறாங்க. என்ன ரீசன் பார்த்தா எங்கள் ஃப்ரெண்டு கேங் மேலே வந்து பொறாமையாக இருக்குது அவருக்கு, நாங்கள் ஒத்துமையாக இருக்கிறத பார்த்தா அவர் பொறாமைப்படுறாருன்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து அவினாஷும் வராங்க, அலைஸ் வராங்க. இதே காரணத்தை தான் அவங்க சொல்கிறாங்க கரணை சொல்லி.
தப்பாக நாங்கள் வந்து ஒத்துமையாக இருக்கிறத வந்து அவர் வந்து தப்பாக போர்ட்ரே பண்ணி அவர் வந்து நல்லவராக இருக்கணும்னு ட்ரை பண்ணுறாருன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யாமினி வராங்க. யாமினி வந்து எடினை சொல்கிறாங்க, என்னை பார்த்து இவங்க பொறாமப்படுறாங்கன்னு. அதே தான் வந்து எடின் வராங்க. எடின் வந்து யாமினி பேரை சொல்லி இவங்க வந்து என்னை பார்த்து பொறாமப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரஜத் வராரு. ரஜத் வந்து யாரை சொல்கிறாருன்னா ஷில்பாவை சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து என் மேலே பொறாமப்படுறாங்க, இவங்க செய்கிற தப்பெல்லாம் நான் கரெக்டாக சுட்டி காட்டுறேன்ல, அதனால இவங்களுக்கு வந்து என் மேலே கொஞ்சம் பயம், எல்லாமே நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக சொல்கிறானேன்ட்டு என் மேலே பொறாமப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷில்பா வராங்க. ஷில்பா யாரை சொல்கிறாங்கன்னா ரஜத்தை தான் சொல்கிறாங்க. ஷில்பா என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா ரெஸ்பெக்ட் கொடுத்தே பேச மாட்டேங்கிறான்ட்டு ஷில்பா வந்து ரஜத்தை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திக்விஜய் வராரு. திக்விஜய் யாரை சொல்கிறாருன்னா அவினாஷை சொல்கிறாரு. அதாவது நான் டைம் கார்டாக இருந்தேன்ல, டைம் கார்டாக இருந்து அதாவது டாப் 2ல் வந்தேன்ட்டு என்னை பார்த்து பொறாம அதனாலே வந்து வயிறேறிறான்ட்டு திக்விஜய் வந்து அவினாஷ் பார்த்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பகா வராரு. பகா வந்து கரணை சொல்கிறாரு. என்னென்னா பர்சனலாக நடக்கிறதெல்லாம் வெளியே நடக்கிறதெல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு வந்து பேசுகிறாரு, அதனால எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்ட்டு பகா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சல்மான் கான் வந்து ஒரு பிரேக் விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹீனா கானன்னு ஒருத்தவங்க வராங்க. அவங்க வந்து பிக் பாஸ் 11ல் வந்து ரன்னரப்பாக இருந்திருப்பாங்க போல். அவங்க வராங்க. அவங்க வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட் போல். அது அவங்களோட ஏவியெல்லாம் அந்த பிக் பாஸில் என்னென்ன பண்ணாங்கன்றதெல்லாம் ஒரு ஏவி போல் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து சல்மான் கான் வந்து அவங்க கிட்ட நல்லா பேசுகிறாரு. நல்லா பேசிட்டு உள்ளே அனுப்புகிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து சல்மான் கான் சொல்கிறாரு, எவிக்ஷன் இருக்குல்ல, இதில் யார் நான் கண்டிப்பாக போயிடுவேன்ட்டு உங்களுக்கு தெரியுதுன்னு கேட்கும்போது அலிஸ் என்ன பண்ணுவாங்க, எனக்கு தோணுது சார் கண்டிப்பாக நான் தான் போவேன்னு. அதுக்கு சல்மான் கான் சொல்வார், பரவாயில்லையே கரெக்டாக சொல்லிட்டீங்க, நீங்கள் தான் எவிக்ஷன் ஆகுறீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆலிஸும் வந்து அழுகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆலிஸ் போகிறத பார்த்து ஈஷா தான் ரொம்ப அழுகுறாங்க. அவினாஷ் வந்து ஈஷாவை சமாதானப்படுத்துறாரு. அப்போ வந்து ஆலிஸ் வந்து அவினாஷை கட்டி பிடிச்சின்னு இருப்பாங்க. அப்புறம் வந்து ஈஷாவும் 3 பேரும் அப்புறம் கட்டி பிடிச்சின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் விவியன் வருவார். விவியன் கிட்டேயும் ஹக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாயின்ட்டு அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈஷா அழுதுனே இருப்பாங்க. அவினாஷ் வந்து ஆறுதல் பண்ணுவார். அந்த டைமில் வந்து திக்விஜயும் கரனும் பேசின்னு இருப்பாங்க. என்னன்னா அந்த டைம் கார்டு போட்டி வந்திருக்கும்ல, அப்போ வந்து இவ வந்து எதுக்கு விட்டு கொடுக்கணும், ஈஷாவுக்கு எதுக்கு விட்டு கொடுக்கணும், இவ வந்து ஸ்ட்ராங்காக விளையாடி இருக்கணும், அப்படி விளையாடி இருந்தால் இவளுக்கு ஓட்டு கிடச்சிருக்குன்ட்டு இவங்களை பற்றி பேசின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈஷாவும் அழுதுன்னு இருப்பாங்க. அவினாஷ் வந்து சமாதானப்படுத்திருப்பாங்க. அந்த டைமில் வந்து ஆராவும் வந்து ஆறுதல் சொல்லுவாங்க. அவள் கண்டிப்பாக அவளை பற்றி நல்லா தான் காமிச்சிருப்பாங்க, அவளை பற்றி எந்த நெகட்டிவும் இல்லை, அவள் போனாலும் அவளை நல்ல விதமாக தான் போயிருக்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் வந்து அவினாஷ் சொல்வார், இதை வந்து நீ ஆலிஸ் இருக்கும்போது சொல்லியிருக்கலாம்ல, இப்போ வந்து சொல்கிறீங்க, அவள் போயிட்டோன்னே சொல்கிறதுல என்ன யூஸ் இருக்குன்ட்டு ஒரு மாதிரி சாரா வந்து ஒரு மாதிரி சொல்லிடுவார். சாராவுக்கு இது பிடிக்காது, போயிடுவாங்க.
அதுக்கப்புறம் திக்விஜய் வந்து கரண் கிட்ட சொல்லின்னு புலம்புவார். என்னன்னா, நான் என்னுடைய எக்ஸ் வந்து வெளியே என்ன பேசின்னு இருக்கான்னு தெரியலையே, என்ன போஸ்ட் போட்டான்னு தெரியலையே, சல்மான் சார் வர சொல்லியிருந்தாரு இது போல் உன்னுடைய எக்ஸ் வந்து போஸ்ட் போட்டிருக்காங்கன்னு. ஆனால் நான் இந்த கேமுக்கு வர்றதுக்கு ஒரு 25 நாளுக்கு முன்னாடி தான் நான் வந்து பிரேக்கப் ஆச்சு, அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல, என்னுடைய பேர் எதனா கெட்டுருமான்னு தெரியலன்ட்டு கரண் கிட்ட சொல்கிறாரு. அது கரண் என்ன சொல்கிறாரு, நீ வந்து கேமரா முன்னாடி போய் நீ வந்து கிளியர் பண்ணுற, ஒன்றும் இல்லை என்ட்டு கிளியர் பண்ணிடுன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சகத்தும் இருக்காங்க. சகத் என்ன சொல்கிறாங்க, ஆமாம் நீ கிளியர் பண்ணுறேன்னு அவங்களும் ஆமான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈஷா அழுதுன்னு இருக்கும்போது விவியன் வந்து சொல்கிறாங்க, நீ வந்து ஸ்ட்ராங்காக இரு. ஈஷா என்ன ஆலிஸ் என்ன சொல்லிட்டு போனா, ட்ராஃபி எப்படியா இருந்தாலும் நம்ம தான் அடிக்கணும்னு சொன்னால, அதனால நீ அழுதுன்னு இருந்தால் எப்படி ஸ்ட்ராங்காக தானே இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹீனா கான் வராங்க. அவங்க வந்து ஒரு 3 குரூப்பாக பிரிய சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த குரூப் கூட வந்து உட்காஞ்சிங்கன்னு 3 குரூப்பாக பிரிய சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ஏ குரூப்பில் யார் யார் இருக்கிறாங்கன்னா அவினாஷ், விவியன், ஈஷா, பஹாஜி. ரெண்டாவது குரூப் பி குரூப்பில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா ஷில்பா, ஸ்ருதிகா, கரண், சும், திக்விஜய். பி குரூப்பில் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஜத், அலி, தி, அஷிஷ் இவங்க சி குரூப்பில் இருப்பாங்க. அப்புறம் குரூப்லேயே இல்லாதவங்க யாருன்னு பார்த்தா சகத்தும் யாமினி. இவங்க சொல்லுவாங்க நாங்கள் எந்த குரூப்புமே இல்லை. அதுக்கு ஹீனா கான் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த கேம் விளையாட தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹீனா கான் என்ன சொல்லுவாங்கன்னா சகத்தையும் அவினாஷியும் வந்து ஆக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஒரு சீரியல் போல் ஒரு கான்செப்ட் கொடுத்துட்டு ஆக்ட் பண்ணணும். அதாவது என்ன கான்செப்ட்னா ஷகத்தோடைய முடியை வந்து கட் பண்ணணும், அவங்க கிட்ட வந்து நீங்கள் சமாதானப்படுத்தி அவங்களை எப்படியாவது அந்த முடியை கட் பண்ணணும், அப்படி பண்ணி நீங்கள் ஆக்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதே போல் இவங்களும் ஆக்ட் பண்ணின்னு இருப்பாங்க. பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா இந்த ஒரு ஆப்பிள் இருக்கும், பாஸ்கெட்டில் ஆப்பிள் இருக்கும், அது போல் ஒரு பலூனு, அதில் வந்து உள்ளே வந்து ஏ டீமில் வந்து அவினாஷை வந்து கூப்பிட்றாங்க. ஆப்போசிட் குரூப்பில் யார் வந்து அழுகி போன ஆப்பிள் போல் இருக்காங்கன்னு கேட்டதுக்கு அவினாஷ் வந்து யாரை சொல்வாருன்னா கரணையும் ரஜதி சொல்வார். கரனுக்கு என்ன காரணம் சொல்வாருன்னா, இவர் வந்து இப்போ ஒரு பாஸ்கெட்டில் ஒரு ஆப்பிள் இருந்துச்சுன்னா அது ஃபுல் இருக்கிற கூட இருக்கிற ஆப்பிளையும் வந்து வீணாக்கிடும். அது போல தான் கரண் வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நேர்மையாகவும் இல்லை உண்மையாகவும் இல்லை, அதனால் அவர் வந்து அந்த குரூப்பே வீணாக்கிடுவாருன்னு சொல்கிறாங்க. ரஜத்துக்கும் அதே தான் சொல்கிறாரு. ஹீனா கான் என்ன கேட்குறாங்கன்னா ஷில்பாவை கேட்குறாங்க, இப்போ வந்து நீங்கள் ஒருத்தவங்கள தான் நீங்கள் முடிவு பண்ணணும், நீங்கள் வந்து ஒரு போட்டில் 2 பேருமே இருக்கணும்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒருத்தவங்க தான் இருக்கணும், நீங்கள் 2 பேரும் பேரையும் சாயிறீங்க, நீங்கள் விவியனுக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க சப்போர்ட் பண்ணுறீங்க, யாருன்னா ஒன்றை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும்னு சொல்லவே ஷில்பா சொல்கிறாங்க, அது எப்படி மேம் முடியும், 2 பேருமே தான் எனக்கு பிடிக்கும்ன்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்து அதிகமாக விவியனுக்கு தான் ஃபேவரட்டிசம் பண்ணுற போல இருக்குன்ட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து கரணும் வந்து அதுக்கு ஆமான்னு தான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் திக்விஜய் வந்து கிண்டல் பண்ணின்னு இருக்காங்க எல்லாருமே. அதாவது டைம் கார்டு வந்து ஈஸியாக கிடச்சிடுச்சு, திக்விஜய்க்குன்னு எல்லாரும் சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கு தான் ஷகத் சொல்கிறாங்க, அப்படின்னு பார்த்தா திக்விஜய்க்கு ஈஸியாக கிடைச்ச போல் விவியனுக்கும் தானே ஈஸியாக கிடைச்சிது, ஃபேவரட்டிசம் பார்த்ததுனால தானே ஷில்பா மேம் வந்து விவியனுக்கு கொடுத்தாங்கன்ட்டு ஷகத் சொல்கிறாங்க. வந்து விவேன் என்ன சொல்வாருன்னா, அது என்னமே உண்மைதான், ஷில்பா மேம் வந்து எனக்கு கொஞ்சம் ஃபேவரட்டிசம் பண்ண போல தான் இருந்துச்சு. நானும் அவங்க கிட்ட கேட்டேன், எனக்கு ஏன் நீங்கள் டைம் கார்டுக்கு செலக்ட் பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இது போல் நீ வந்து தகுதியாக இருக்கிற போல தான் இருக்குது, கரண் வந்து இன்னும் இதுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்க ன்ட்டு விவியன் சொல்வார். அதுக்கு ஷில்பா சொல்லுவாங்க, இல்லை இல்லை மேம் அப்படியெல்லாம் சொல்லலை, நீ வந்து அப்பத்துலேருந்து சொன்னல நான் வந்து இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன், அதனால நீ வந்து என்ன பண்ணுறேன்னு பார்க்கறதுக்காக தான் நான் சொன்னேன்ட்டு ஷில்பா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சாரா வருவாங்க. சாரா வந்து யாரை சூஸ் பண்ணுவாங்கன்னா அவினாஷையும் ஷில்பாவையும் சூஸ் பண்ணுவாங்க. அவினாஷுக்கு என்ன ரீசன் சொல்லுவாங்கன்னா, ஆலிஸ் போனதை பற்றி ஈஷா கிட்ட நான் வந்து ஆறுதல் சொல்லலான்னு தான் போனேன். அந்த டைம்லேயும் வந்து அவினாஷ் அவனோட கேமை தான் விளையாண்டுருக்கான், கேம் ப்ளே பண்ணியிருக்கான், அந்த டைம்லேயும் என்னை மூஞ்ச உடைக்கிற போல் பேசிட்டான்ட்டு சொல்கிறாங்க. ஷில்பாவுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டாக இருந்து கரணையே நாமினேட் பண்ணீங்க, அது எனக்கு பிடிக்கலன்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கஷிஷ் வராங்க. கஷிஷ் வந்து யாரை சொல்கிறாங்கன்னா ஷில்பாவை சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா அந்த கரண் விஷயத்தை தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவினாஷை சொல்கிறாங்க. அவினாஷ் வந்து சொல்கிற பாயிண்டெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் அவர் கோபத்தோடையும் கோபத்தோட சொல்லவே அது வந்து கொஞ்சம் பார்க்க வந்து நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. சும் வராங்க. சும் வந்து யாரை சொல்கிறாங்கன்னா அவினாஷை சொல்கிறாங்க. அப்புறம் ரஜத்தை சொல்கிறாங்க. அவினாஷ் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து இவங்க குரூப்பில் எல்லாருமே வந்து நல்ல நாலேஜ் தான் இருக்குது, ஆனால் இவர் சொல்கிறத தான் மற்றவங்க கேட்கணும்னு நினைக்கிறா, திணிக்கிறாரு இவர் வந்து அந்த குரூப்லன்ட்டு சும் சொல்கிறாங்க. ரஜத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு இது வந்து அவருடைய கேங்கே கிடையாது, இது புது கேங்காக இருக்குது, நானே இப்போ தான் பார்க்குறேன்னு சும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதிகா வருவாங்க. ஸ்ருதிகா வந்து ஃபஸ்ட்டு வந்து அவினாஷை சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ வந்து நான் எந்த குரூப்பில் போய் உக்காரேன்னா உங்களுக்கு வந்து நான் அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக பேசணும்னு நினைப்பாரு. அதே அவினாஷுக்கு வந்து இப்போ நான் அவினாஷ் கிட்டே பேசுகிறேன்னா இப்போ அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைப்பாரு. இதுவே பகாஜி கிட்டே பேசுகிறேன்னா பகாவுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணணும்னு நினைப்பாரு. நான் ஏன் அப்படி கிடையாது, நான் ஏன் அப்படி பண்ணணுன்ட்டு ஸ்ருதிகா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இவங்கெல்லாம் க்ளோஸ் ஃப்ரெண்டே கிடையாது, திக்விஜய் தான் அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஆனால் இப்போ வந்து அவரே இல்லைன்னு சொல்கிறாருன்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கு அவினாஷ் என்ன சொல்வாருன்னா, வழக்கம் போல் உங்கள் பொலிட்டிஷியன் வேலை இங்கேயும் பண்ணிட்டீங்களான்ட்டு அவினாஷ் கேட்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஹீனா கான் வந்து உங்கள் குரூப்பில் யாரும் லாயலாக இல்லைன்னு நினைக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு லாயலாக இல்லைன்னு நினைக்கிறீங்கன்ட்டு விவேன் கிட்ட கேட்கும் போது விவேன் சொல்வார், எங்கள் குரூப்பில் எல்லாருமே லாயலாக இருக்கிற போல தான் இருக்குது, யாருமே லாயலாக இல்லைன்ற போலாம் யாரும் இல்லைன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ரஜித் கிட்ட கேட்கும் போது கஷிஷ் தான் லாயலாக இல்லைன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கிட்ட கேட்கும் போது ஷில்பா மேம் தான் லாயலாக இல்லைன்னு சொல்கிறாரு. அவர் வந்து பூசி மொழுகிற போல பேச வராரு. உடனே அதுக்கு ஹீனா கான் என்ன சொல்கிறாங்க, இதுதான் உண்மையான காரணம், நீங்கள் எதுக்கு பூசியெல்லாம் முழுகுறீங்க, நல்லா டைரெக்டாக இதே போல் சொல்லுங்கன்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்டர்டைன்லெஸ் யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஈஷா சொல்கிறாங்க, பகாஜி தான் என்டர்டைன்லெஸ்ஸாக மொதல் இருந்தார், எங்கள் கேங்க்கு எப்போ வந்தாரோ அதுலேருந்து இப்போ என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்குன்ட்டு சொல்கிறாங்க. அதித்தியை கேட்குறாங்க. அதுக்கு அதித்தி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தான் வந்து என்டர்டைன்லெஸ்ஸாக இருக்கேன்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு தான் ஹீனா கான் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்திருக்கீங்க, ஃபாஸ்ட்டாக இருக்கணும், இன்னும் ஸ்லோவாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஷில்பா கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, திக்விஜய் தான் சொல்கிறாங்க, ஒரு இன்னும் என்டர்டைன் லெஸ்ஸாக இருக்காருன்னு சொல்கிறாங்க. அதுதான் திக்விஜய் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் இவங்களுக்கு எல்லாமே தெரியும்ன்ட்டு திக்விஜய் வந்து ஒரு மாதிரி குத்தி காட்டுற போல் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஹீனா கான் வந்து எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கரண் விவியன் பேசுகிறாங்க. அதாவது என்னென்னா, விவியன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து அங்கே பேசும்போது பேடாக பேசின, அது வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாரு. அதுக்கு கரண் சொல்கிறாரு, சரி உங்களுக்கு பிடிக்கலையா, சரி நான் மாற்றிக்கிறேன், தெரியாமல் தான் சொன்னேன்ட்டு சொல்கிறாரு. அதே போல் ரஜித் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ என்னை எப்படி வந்து பேட்டான்னு சொல்லலாம், அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுக்கு கரண் சொல்கிறாரு, இல்லை பார்த்து வழுகிட போது பார்த்து போன்னு தான் நான் சொன்னேன், அப்படி இருந்தாலும் எனக்கு அது போல் சொன்னது பிடிக்கலன்ட்டு ரஜத்தும் வந்து கரண் கிட்ட சொல்லின்னு இருப்பார். அதுக்கு கரணும் சரின்ட்டு சொல்லுவார். யாமினி, ஈஷா, அலெக்ஸ் இவங்க எல்லாரும் பேசின்னு இருப்பாங்க. குரூப்பாக சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. அப்போ வந்து பேசுவாங்க, நதி இது போல் நீங்கள் குரூப் போகணுன்னு சொல்லும் போது நீங்கள் ஏன் எங்கள் குரூப்புக்கு வரலன்ட்டு விவியன் கேட்பாரு. அதுக்கு யாமினி சொல்லுவாங்க, நீங்கள் கூப்பிட்டுருந்தா நான் கண்டிப்பாக வந்திருப்பேன், ஆனால் நீங்கள் தான் கூப்பிடலையே, அப்புறம் எப்படி நான் வர முடியும்னு கேட்பாங்க. அப்போ அவினாஷும் சொல்வார், எடினும் வரேன்னு சொன்னாங்க, ஆனால் அவங்களும் வரலைன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து கரணும் சும்மும் வந்து பெட்டில் பேசின்னு இருப்பாங்க. அப்போ வந்து கரண் வந்து கேட்பாரு, உனக்கு எப்படி இருந்தால் பிடிக்கும், நான் எப்படி இருந்தால் பிடிக்கணும், பிடிக்கிறத பற்றி பேசின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவினாஷும் ஈஷாவும் பேசின்னு இருந்தாங்க. அதாவது அலெக்ஸ் வந்து எவிக்ட் ஆகி போனாங்கல்ல, அதை பற்றி பேசுகிறாங்க, மிஸ் you அலெக்ஸ்ன்னு பேசின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விவியன் வந்து எல்லாருக்கிட்டேயும் அந்த அதித்தி இருக்காங்கல்ல, அவங்க வந்து எப்படி நடிக்கிறாங்கன்னு சொல்லி காமிச்சுன்னு, அதாவது கேமரா அவங்கள வந்து பார்க்குதுன்னா அவங்க வந்து எப்படி ஆக்ஷன் பண்ணுறாங்கன்ட்டு விவியன் வந்து சொல்லி காமிச்சுன்னு இருந்தாங்க. நேற்று எபிசோடு இவ்வளோ தாங்க போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.